அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே பதட்டமான சூழல் உருவாகி வருவது எதனால்? இன்னொரு போர் வந்துவிடுமோ? இதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலில் ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம். India சீனா மோதல் உருவாக காரணம் எல்லை பிரச்சனை அல்ல. அதற்கு வேறு பல காரணங்கள் உள்ளன. காரணம் ஒன்று, Make in India என்று அனைத்து நிறுவனங்களையும் உள்நாட்டில் உற்பத்தி செய்ய கூறுகிறது மோடி தலைமையிலான மத்திய அரசு. உதாரணமாக சியோமி நிறுவனம் சீனாவை தலைமையிடமாக கொண்ட நிறுவனமாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்து வியாபாரம் செய்யுங்கள் என அழுத்தம் கொடுக்கிறது மோடி அரசு. அதாவது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்து இந்தியாவை சந்தையாக மாற்றாமல் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்து இந்தியாவிலேயே விற்பனை செய்யுங்கள் என்கிறார் மோடி. சீனா தன்னுடைய ஏற்றுமதியில் அதிக வருமானம் பார்ப்பது எலக்ட்ரானிக் பொருட்கள், Plastic விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் மிஷினரிகள் தான். சீனாவின் மொத்த ஏற்றுமதி வருமானத்தில் 42.6% இதனை சார்ந்தது. சீனாவின் பெரும் சந்தையாக விளங்குவது India தான். இப்படி இருக்கையில் India உள்நாட்டு உற்பத்தியை உருவாக்கும் என்றால் இது நேரடியாக சீனாவின் வளர்ச்சியை பாதிக்கும். இதனால் வெகுவாக சீனாவின் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. அதாவது மேட் இன் China என்பதிலிருந்து Made In India என்று நிறுவனங்கள் செல்வதை சீனாவால் தடுக்க முடியாது. ஆசியா முழுவதும் அசம்பிள்டு இன் China என்று இருந்த Apple நிறுவனம் இன்று Made In India என்று இந்தியாவிற்கு வரப்போகிறது. இப்படி அனைத்து நிறுவனமும் உற்பத்தியை சீனாவில் செய்வதை விட்டுவிட்டு இந்தியாவிலேயே உற்பத்தி செய்து இந்தியாவில் வியாபாரம் செய்ய முடிவாதால் சீனாவின் உள்நாட்டு உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதைவிட கொடுமை என்னவென்றால் இது இத்துடன் நிற்காது என்ற பயம் வந்துவிட்டது சீனாவிற்கு. ஏனென்றால் இந்தியாவிடம் இந்திய பெருங்கடல் இருப்பதால் எளிதில் ஆப்பிரிக்க நாடுகள், வளைகுடா நாடுகளுக்கு இந்த உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி ஆகும். இதனால் மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவு சீனாவுக்கும், அதே நேரம் இந்தியாவின் பலம் கூடும் என்பதால் அது ஆசியாவில் சீனாவின் செல்வாக்கை வீழ்த்துவதாகவும் அமையும். இதனால் தான் இந்தியாவை தனது CPEC one belt one road திட்டங்களில் சேர கூறி அழுத்தம் கொடுத்தது சீனா. ஆனால் அதில் உள்ள தந்திரத்தை உணர்ந்து மறுத்துவிட்டது மோடி அரசு. இதுதான் முதல் முக்கிய காரணம். காரணம் இரண்டு, கம்யூனிஸ்டுகளின் இயற்கையான குணம் நாடு பிடிக்கும் ஆசை. அது சீனாவிடம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். India மட்டுமல்ல, எல்லா நாடுகளுடன் இந்த நாட்டு பிரச்சனை உண்டு. சீனா எல்லையை பகிர்ந்திருப்பது India, நேபாள் என்று 18 நாடுகளுடன். ஆனால் பிரச்சனை இருப்பது 20 நாடுகளுக்கு மேல். முன்னரே திபெத், தைவான் ஆக்கிரமிப்பு வேறு. இப்படி எங்கே துண்டு நிலம் இருக்காதோ அதை எப்படி கைப்பற்றலாம் என்று அலையும் கீழ்த்தரமான நாடு China.
உலகத்தின் மிக அமைதியான நாடுகள் பட்டியலில் எப்போதுமே இருந்து வரும் பூட்டான் மீது இப்போது அதீத ஆசையில் அந்த சின்ன நாட்டை நாக்கை தொங்கு போட்டு சுற்றி வருகிறது சீனா. ஆனால் குட்டி நாடுதான் என்றாலும் அதை கைப்பற்றிவிட முடியாத வண்ணம் India பூட்டானுக்கு இராணுவ பாதுகாப்பு வழங்குகிறது. அதாவது 1950களில் திபெத் என்ற நாட்டை எப்படி கைப்பற்றிய போது நேரு சீனாவுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லையோ அதுபோல இப்போதும் India இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது சீனா. ஆனால் கம்யூனிஸ்ட் துரோகிகள் ஒரு நாளும் நம்ப தகுந்தவர்கள் அல்ல என்று உறுதியாக இருக்கிறது சூடு கண்ட பூனையான India. ஏனென்றால் சீனாவும் அவர்களின் செல்ல பிள்ளைகளான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் வரலாறு முழுக்க துரோகிகளாக மட்டுமே இருந்து வந்திருக்கின்றனர். எனவே India விழிப்புணர்வுடன் இருப்பதால் இந்த பூட்டானை கைப்பற்ற முடியாமல் கையை பிசைந்து கொண்டு நிற்கிறது சீனா. இதுதான் இரண்டாவது காரணம். காரணம் மூன்று, இந்தியாவில் உள்ள சீனாவின் நலம் விரும்பிகளான சில கம்யூனிஸ்ட் பத்திரிகைகள், கம்யூனிஸ்ட் தீவிரவாத இயக்கங்களான மாவோயிஸ்ட், நக்சல் அமைப்புகள், இதன் ஆதரவாளர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவர்களுக்கு வந்துள்ள சிக்கல். சீனாவிற்கு எப்போதுமே தனது ஆதரவாளர்களை இந்தியாவில் வளர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் உண்டு. அதற்கு மிக அதிகமாக துணை போவது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் அவர்கள் நடத்தி வரும் செய்தி நிறுவனங்களும் தான் ஆகும். NDTV, தி ஹிந்து போன்ற நிறுவனங்கள் இதற்கு நல்ல எடுத்துக்காட்டு. மோடி ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த NDTV போன்ற நிறுவனங்களின் உண்மை முகம் வெளிவரத் தொடங்கியது. கம்யூனிஸ்ட் கட்சியினர் அழிவை நோக்கி செல்வது அப்பட்டமாக நடக்கிறது. NDTVயை முடக்கும் வேலையில் வேகம் காட்டுகிறது மோடி அரசு. இது போதாதென்று மாவோயிஸ்ட், நக்சல் போன்ற கம்யூனிஸ்ட் தீவிரவாத அமைப்புகள் அதன் ஆதரவாளர்கள் எல்லாம் முழுமையான கண்காணிப்பு வளையத்தின் உள்ளே வந்துவிட்டனர். இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவை சிதறடிக்க வேண்டும் என்று மொழி பிரச்சனையை தூண்டிவிட அந்த அந்த மாநிலங்களில் உள்ள அனைத்து அமைப்புகளுக்கும் சீனா அரேபிய நாடுகள் மூலமாக நிதி வழங்கி வந்தது. இன்று அந்த அமைப்புகள் நிதி பெறும் வழியை எல்லாம் மத்திய அரசு இழுத்து மூடிவிட்டது. இப்படி அனைத்து சீன ஆதரவு ஓநாய்கள் எல்லாம் தனிமைப்படுத்தப்படுவது சீனாவின் கனவான India பல நாடுகளாக சிதற வேண்டும் என்ற ஆசையில் மண்ணை அள்ளி போட்டது போல் ஆகிவிட்டது. இதனால் கடந்த சில மாதங்களாகவே கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சீனாவின் தலைவர்களை சந்தித்த வண்ணம் இருக்கிறார்கள். இதுதான் மூன்றாவது காரணம். காரணம் நான்கு, தென்சீன கடல் பகுதியில் சீனாவின் அடாவடித்தனத்திற்கு எதிராக நிற்கும் பிலிப்பைன்ஸ், மலேசியா, வியட்நாம், கம்போடியா போன்ற நாடுகளுடன் அமெரிக்கா, ஜப்பான் ஆதரவு தெரிவிக்க சமீப காலமாக இந்தியாவும் இணைகிறது. அமெரிக்கா, ஜப்பான், இஸ்ரேல், India உறவு தற்காலத்தில் மிக அதிக நெருக்கம் ஆவதால் சீனாவுக்கு இது மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குகிறது. ஆசியாவில் மிகப்பெரிய வலுவான நாடு என்று தன்னை உருவாக்க விரும்பும் சீனாவுக்கு இது பெரும் பின்னடைவை உருவாக்கும். சீனா இந்தியாவிடம் வாலாட்டுவதற்கு முக்கிய காரணங்கள் இவைகள்தானே அன்றி வேறு எதுவும் இல்லை. நன்றி. மாரிதாஸ்.